வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி ரொம்ப கிராண்டாக இருக்க டிஷ் தான் பண்ண போகிறோம். சாம்பார், ரசம், வத்தை எல்லாம் டெய்லியும் தான் சாப்பிட்றோம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த கோலா உருண்டை குழம்பை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் எப்போ மறுபடியும் பண்ணுவீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி அடிக்டிவ் டிஷ் தான் இது. அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அரிசி, அதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் இல்லைனா மூணு டம்ளர் அளவுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு கடலை பருப்பு போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு விட்டுருங்க. இன்னொரு பக்கம் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம்லாம் நறுக்கிக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட ட்ரை பண்ணுங்க. இந்த வெங்காயம் பார்த்தோம்னா நமக்கு டபுளாக வேணும். ஏன்னா சாந்து அரைக்கிறதுக்கு தனியாக வெங்காயம் வேணும், பருப்பு உருண்டைக்கு தனியாக அரைக்கிறதுக்கு தனியாக வெங்காயம் வேணும். அதனால் நீங்கள் நிறைய வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க, சின்ன வெங்காயம். குழம்புக்கு தேவையான தக்காளி ஒரு ஆறு டு ஏழு தக்காளி அறுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காவை துருவிக்கலாம். நம்ம பருப்பு உருண்டைக்கு தனியாக பருப்பு கூட தேங்காய் ஒரு மூடி போடணும். குழம்பு மசாலாவுக்கு ஒரு மூடி தனியாக தேங்காய் போட்டுக்கணும். அதனால் நீங்கள் ரெண்டு மூடி தேங்காய் நிறைய சுரண்டி வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே தேங்காய் தான் மெயினு. தேங்காய் இருக்கிறனால தான் டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் கொஞ்சம் நிறையாவே போடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு முக்கியமானது என்னென்னா பொறுமை தாங்க. ஆனால் பாதி பேர் குக்கிங்னா ஸ்பீடுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் கோலா உருண்டை குழம்பு பண்ணுறப்ப ஸ்லோவாக அந்த ஃப்ளேவர் மெர்ஜ் ஆகிற மாதிரி. கோலா உருண்டை குழம்புனா ஒரு சைடிஷ் கிடையாதுங்க, அது நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி. பரிமாறுறப்ப கூட அந்த உருண்டையை மேலே வச்சா ஹோல் ஃபேமிலியுமே ஹாப்பியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரசவாதம் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டவ் மேலே ஆரம்பிக்க போகிறோம். இப்போ பருப்பு ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அந்த பருப்பை வந்து ரெண்டு தடவை கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பு கழுவி நல்லா தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிக்கோங்க. தண்ணியே அதில் இல்லாத மாதிரி. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அரைக்கிறப்ப கொல கொலன்னு வந்துடும் உருண்டை. அதனால் தண்ணி இல்லாமல் தனியாக ஒரு குண்டாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த பருப்பில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல தோலெல்லாம், அப்போ அந்த வெங்காயத்தை போட்டு சோம்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல், அதுக்கப்புறம் பட்டையை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அது ஒரு அஞ்சாறு பீஸ் போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக. அப்புறம் ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போ அஞ்சு டு ஒரு ஆறு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டு இஞ்சியும் அதில் சேர்த்திக்கலாம். இப்போ துருவி வச்சுருந்த தேங்காயையும் அதிலேயே சேர்த்திக்கலாம். நம்ம ரெண்டு மூடி வந்து தேங்காய் துருவி வச்சுருந்தோம். அதில் ஒரு மூடி ஃபுல்லாக நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதில் இப்போ தேங்காய் சேர்த்ததும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடியில் இருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றி அரைக்காதீங்க. லைட்டாக அந்த உருண்டை பதத்துக்கு வர அளவு கரெக்டாக அரைக்கணும். அரைச்சி வச்சதை ஒரு பவுலில் போட்டு தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு சாந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு அதில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா கலரிக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறப்ப எங்கள் அம்மாச்சி தக்காளியும் தெரியாமல் போட்டாங்க. ஏன் அம்மாச்சி தக்காளியும் போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அது தெரியாமல் இருந்துச்சு, சரி விட அதுவும் வணங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க தக்காளி எடுத்துகிட்டு அடியில் இருக்க தக்காளி போட்டு அப்படியே கலரிட்டே இருந்தாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கினதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அதில் சேர்த்திக்கலாம். தக்காளி போட்டதும் ஒன்றரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கலரிக்கலாம். நான் அம்மாச்சி கிட்ட கேட்டேன், வெங்காயமும் தக்காளியும் ஏன் ஒன்றா போட்டு வணக்கலை, ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கிட்டீங்க ஏன்னு கேட்டதுக்கு, வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா போட்டால் சீக்கிரம் வணங்காதாம்மா, அதனால தான் தனித்தனியாக போட்டுக்கிட்டேன்னு சொன்னாங்க. தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கூட ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த குழம்பை வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கிறீங்களா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் இன்னமும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக்கும் பண்ணிக்கோங்க. மசாலா தூள்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரிட்டே இருங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கலர்னதும் நம்ம துருவி வச்சுருந்த இன்னொரு மூடி தேங்காய் துருவலை வந்துட்டு இதில் போட்டு நல்லா கலருங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இந்த கோலா உருண்டையை சாப்பிட்டவங்க உங்கள் வெயிட்டு கூட உருண்டையாகும் தெரியுமா? தேங்காவை போட்டு நல்லா வணங்கினதும் அதை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஆற வைக்கிற கேப்பில் நம்ம இந்தாண்ட பக்கம் உருண்டை பிடிக்கலாம் வாங்க. உருண்டை வந்து கரெக்டாக உருண்டை வடிவில் இருக்கணும், இல்லைன்னா அது பேர் வேறு பேர் தான் சொல்லணும். அப்புறம் கோலா உருண்டைங்கிற பேரை தூக்கிட வேண்டியது தான்.
ரவுண்டு ஷேப்பு பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை ஓவராக அழுத்துனா சின்ன சின்ன ஃப்ராக்சர் ஆயிரும், பார்த்துக்கோங்க. இந்த கோலா உருண்டை நமக்கு போடுற பரிச்சை மாதிரி தான். பாஸ் பண்ணாதான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக வரும். உருண்டை வந்து இப்போ நான் பிடிச்சிருக்க அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுதான் கரெக்டான மீடியம் சைஸு. ரொம்ப சின்னதாக போட்டாலும் உருண்டை வந்துட்டு கரைஞ்சிரும், குழம்போடையே கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் அம்மாயி பிடிக்கிறாங்கல்ல, அந்த சைஸில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் குழம்புக்கு. கையில் உருண்டை பிடிச்சிட்டு இருக்கப்போ கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க, இல்லைன்னா உருண்டை கூட போர் ஆகிடும். கையில் உருண்டை, வாயில் பேசு, ரெண்டு ஒர்க்கும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி பேசுங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்ச எல்லா உருண்டையும் இட்லி பானையில் போட்டு வேக வைக்கணும். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வைங்க. முக்கால் பதம் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகி கரைஞ்சிரும். அதனால் முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம பிடிச்சி வச்சிருந்த உருண்டையை. அப்போ தான் குழம்புல போட்டால் கரையாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த உருண்டையை வேக வைக்கிறதுக்கும் இன்னொரு பக்கம் குழம்பு ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் குழம்பு செய்யலாம் வாங்க. இப்போ அது வந்துட்டு ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. அரைக்கிறப்ப ரொம்ப ஸ்மூத் ஆகிருச்சுன்னா ஆஹா, இங்கே ஒரு ஹோட்டல் செஃப் வச்சுருக்காங்க போல் ஒரு ஃபீல் வரும். மிக்சியை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த சப் அந்த சத்தம் வந்து இமிட்டேட் பண்ணி அரும் அப்படின்னு சத்தம் கேட்குது உங்களுக்கு. இதுதான் நம்ம கிச்சனில் ராக் ஷோ மாதிரி. அரைச்சதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் வரணும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதில் ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாய் சூடானதும் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டதும் கடுகு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க தாளிச்சிட்டு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதில் போட்டுக்கலாம். திக்காக இருக்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலரிக்கோங்க. கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்படியே குழம்பு நல்லா கலரிவிட்டே இருங்க. அப்போ தான் உப்பெல்லாம் கரையும். கட்டியாக இருக்கும்ல உப்பு, அதனால் உப்பு அப்போ தான் கரையும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரிக்கிட்டே இருங்க.
இப்போ தான் நம்ம குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்குது. பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். அந்த சவுண்டு கேட்டிங்களா? புட்டு புட்டு புட்டுன்னு கொதிக்குது. அப்படியே ஒரு மியூசிக் மாதிரி இருக்குது. அந்த கொதிக்கிறது பார்த்தா நம்ம மனசுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட கொதிக்க ஆரம்பிச்சிரும் போல், அந்த அளவுக்கு கொதிக்குது. இப்போ இருபது நிமிஷம் கழித்து நம்ம இட்லி பானையில் வேக வச்ச உருண்டையை எடுத்து பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பாருங்கள் உருண்டை வெந்துருச்சா இல்லையான்ட்டு, அப்போ தான் தெரியும். கையில் புட்டானா தெரியாது, ஒரு ஸ்பூனில் குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஸ்டார்டிங்கில் லைட் கலராக இருக்கும், போக போக டார்க் ஆகி கோல்டன் ரெட்டிஷ் ப்ரௌனாக மாறுற மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன சோதனை வந்தால் தான் கலர் வந்து அழகாகும், ஃப்ளேவர் வந்து செட் ஆகும். ஓகேவா? இந்த காமெடி பிடிச்சிருக்கா? இப்போ இந்த வேக வச்ச உருண்டையெல்லாம் இட்லி பானையிலேருந்து ஒரு தட்டைக்கு மாற்றிக்கலாம். சுடும், நீங்கள் பார்த்து பொறுமையாக எடுத்து போடுங்க. எங்கள் பாட்டி கொஞ்சம் சர்வீஸ் ஆனால கொஞ்சம் சூடாகவே எடுத்து போடுறாங்க. அப்பயும் அவங்களுக்கு சூடு பொறுக்கலை, இருந்தாலும் எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்களேன் நீங்களே. எங்கள் அம்மாயி இந்த டிஷ்ஷு பண்ணாலே ஸ்டவ் பக்கத்தில் நான் தான் வெயிட் பண்ணுவேன். உருண்டை எப்போ போடுவீங்கன்னு ஒரு நூறு தடவைக்கு மேலே கேட்பேன். அவங்களோட பொறுமை தான் நமக்கு இன்றைக்கி குக்கிங் கற்றுக் கொடுத்துருக்குது. இப்போ பருப்பு உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து கொதிக்கிற குழம்புல போட்டுக்கலாம். பொறு நம்ம கையில் ரெடி பண்ண அந்த உருண்டை குழம்புல போனதும் உடையக்கூடாதுங்க, அது அப்படியே மிதக்கிற மாதிரி ஆகணும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த உருண்டை குழம்போட கலர்லாம் எடுத்துட்டு ஸ்லோவாக மிதந்துட்டு இருக்கும். அதுதான் அந்த அப்சர்விங்கோட மேஜிக்கு. அது நல்லா கொதிக்கிறப்ப தான் அந்த உருண்டையில் குழம்போட எல்லா மசாலாவும் அந்த ஃப்ளேவர் எல்லாம் அதில் போகும். அந்த உருண்டையை ஒரு கடி கடிக்கிறப்பயே வெளியிலிருந்து உள்ளே வர டேஸ்ட் வந்து நிறைய லேயராக இருக்கும் டேஸ்ட்லாம். கொஞ்சம் பேர்த்துக்கு இந்த குழம்ப வந்து சாப்பாடோடு இல்லாமல் இடியாப்பம், குச்சப்பம், ரொட்டி கூட சூப்பராக இருக்கும். நான் பர்சனலாக சுடு சுடு சாதத்தோடு அப்படி மேலே அந்த குழம்பு ஒரு ரெண்டு உருண்டையை போட்டு சாப்பிட்றதுக்கு நான் ரொம்ப அடிமைங்க. சாப்பிட்றப்ப ஃபஸ்ட்டு உருண்டையை முறுக்கி குழம்போட கலந்து நான்லாம் சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். அந்த உருண்டையை இன்டாக்டாக வச்சுக்கிட்டு கடிக்கிறது செமையாக இருக்கும். அதுதான் இந்த டபுள் ஹாப்பினஸ், அந்த குழம்போட ஹாப்பினஸ்ஸே அதுதான். இந்த குழம்பு சாப்பிட்டவங்க அடுத்த நாள் டயட் பற்றி நினைக்கவே மாட்டாங்க.
உருண்டைகள் போட்டு குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கிட்டிங்கன்னா உருண்டைகள்லாம் கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட கோலா உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.